Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது அதுக்கு முன்னாடி நம்ம மரவள்ளி கிழங்குல வந்துட்டு நிறையா டிஷ்ஷு செய்யலாம். நாம் வந்துட்டு மரவள்ளி கிழங்கை வச்சு கஞ்சி செஞ்சுருக்கோம், தோசை, குழி பணியாரம், அது மட்டும் இல்லை கேக்கும் செஞ்சுருக்கோம். ஸோ நான் அதோட லிங்க்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? மரவள்ளி கிழங்கு வச்சு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு மூணு மரவள்ளி கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு ரெண்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த கிழங்கை நம்ம ஒரு காய் சீவல் எடுத்து நம்ம அதில் சீவி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு சீவ முடியுமோ அந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நம்ம எல்லா கிழங்கையுமே சீவி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீவி எடுத்தாச்சு எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கப் அளவு ஒரு கப்பு நம்ம மரவள்ளி கிழங்கு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம எந்த கப்பால் மரவள்ளி கிழங்கு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்துட்டு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு தேக்கரண்டி ஜீரகம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது கூட நம்ம ஊற வச்சு எடுத்திருக்கோம் இல்லைங்களா கடலப்பருப்பு, இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க எல்லாத்தையுமே நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம மரவள்ளி கிழங்கு சீவி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மரவள்ளி கிழங்கையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போதான் வந்துட்டு நம்ம வடை செய்யக்குள்ள நல்லா கிறிஸ்பியாக வர மாதிரி இருக்கும். ஸோ அரைச்சதை வந்துட்டு ஒரு பவுல் மாற்றிக்கலாம். பாருங்க, ஆட் பண்ணிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த வெங்காயத்தையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் வந்துட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அந்த பச்சை மிளகாவையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே மாவோட கலந்து வரணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவோட எல்லாமே கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உருண்டையாக பிடிச்சி வடை நம்ம தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வானல் வச்சுருக்கோம். வானலில் எண்ணெய் ஊற்றி ஹீட் ஆன பிறகு நம்ம எடுக்கிற வடையை அதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு அஞ்சு ஆறு வடை கிட்ட போட்டிருக்கோம். நீங்கள் இந்த அளவுக்கு செவந்து வரப்ப லைட் லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு செவந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்க எந்த அளவுக்கு செவந்து கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மரவள்ளி கிழங்குல வடை ரெடி ஆயிடுச்சு. இது நமக்கு கடலப்பருப்பு வச்சு செய்யறதுனால ரொம்பவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு சில பேர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. சாப்பிட மாட்டேன்னு சொல்றவங்க கூட இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் என் தம்பி சாப்பிட மாட்டான், ஆனால் அவனுக்கு செஞ்சு கொடுத்த உடனே அவர் பாட்டி எடுத்து சாப்பிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டாகவே இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் பசங்க ஸ்கூல் விட்டு வராங்கன்னா ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தாங்கனாக்கா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் செய்து கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.